பூ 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 பூத்து சோலை, பூ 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 மாதுளை, பூ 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 புல்லாங்குழல், பூ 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 பூவின் மடல்.
ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வேகமாக பூ பறிச்சிட்டு இருக்கேனே, என்ன பண்ண போறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நல்லா பூத்துக்கிட்டு இருக்க சம்மங்கி செடியை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கூட காயாம இன்னொரு க்ரோ பேக்ல வைக்க முடியுமா? வச்சிடலாம் வாங்க. பூக்கும் சம்மங்கி செடியை பிடுங்கி நடலாமா? என்ன ஆகும் பார்த்துடலாம்.
காற்றினில் கானமலை கலகலத்து வீசுது காதலலை.
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க. அதுக்கு காரணம் இந்த சம்மங்கி பாருங்க, அழகா மலர்ந்திருக்காங்க. இந்த அளவுக்கு எல்லா இதழ்களுமே மலர்ந்தது எனக்கு இந்த முறை தான். ரொம்ப சூப்பரா கம கமன்னு வாசம் வீசுற இந்த சம்மங்கி பூச்செடியை நான் பிடுங்கி வேறொரு க்ரோ பேக்குக்கு அப்படியே மாத்த போறேன். அந்த மீதி இருக்கக்கூடிய மொட்டுக்கள் அப்படியே கருகாம மலர மாற நம்ம கவனமா இந்த சம்மங்கி செடியை நம்ம வந்து மாத்தணுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மங்கி செடி பாருங்க, நல்லா அடர்த்தியா நிறைய வளர்ந்துருச்சு. அந்த க்ரோ பேக்ல எனக்கு கொஞ்சம் கூட இடம் இல்லைங்க. ரெண்டு பூத்தண்டு வேற வச்சிருக்கு. ஒரு உரம் வைக்கணும்னா கூட எனக்கு வந்து கொஞ்சம் கூட இடம் இல்லை. ஸோ அந்த சைடை வந்து நான் நல்லா கடப்பாறையால் குத்தி அழகா பேத்து எடுத்துட்றேன். கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே வந்து பேத்து எடுத்துட்டேன். இன்னும் ரொம்ப சின்ன க்ரோ பேக்ல இந்த சம்மங்கி செடி இருந்தது. இந்த பெரிய க்ரோ பேக்ல வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சா கரெக்டாக இதுவும் வந்து கிச்சனு வந்து சரியாயிடுச்சு, கொஞ்சம் கூட இடம் கிடைக்கல. ஸோ இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இதை திரும்ப வந்து அப்படியே வந்து பிடுங்கி எடுத்துக்கிறேன். பாருங்க, அந்த சைடு பூரா மண்ணை எடுத்து விட்டுறலாம். நீங்கள் வந்துட்டு கடப்பாரில் வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிடைச்சிரும். அந்த அடிமண்ணை கொஞ்சம் அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, வேர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசுரெல்லாம் தட்டி விட்டுருங்க. ஏன்னா நம்ம புது மண் மாற்றும் பொழுது அந்த புது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை அந்த வேர் எடுத்துக்கிட்டு இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடர்த்தியாக வளருவாங்க. ஸோ நான் கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்காக எடுத்துக்கலான்னு பார்த்தேன். பெரிய க்ரோ பேக் கிடைக்கல. ஸோ உடஞ்ச ஒரு பிளாஸ்டிக் தொட்டி எனக்கு கிடைச்சிது. இப்போதைக்கு இதில் வைக்கலாம். இது இன்னும் படரும். அப்படி படர்ந்து வளர்றப்ப நல்லா பெரிய க்ரோ பேக்காக வாங்கி இதை மாற்றிடலாம், இப்போதைக்கு இதில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்பகுதியில் கொஞ்சமாக இலைதழைகளை போட்டு அது மேலே வந்து ஓரளவுக்கு நான் ஒரு கால் பங்கு மண்ணை கொட்டிக்கிட்டேங்க. இப்போ கால் பங்கு மண்ணை கொட்டின பிறகு நம்ம அப்படியே வேரோட பிடுங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நடணும். இதை நடுறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை வந்து நல்லா பிசுறு இல்லாமல் கல் எதுவும் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு, இது வந்து பழைய க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணு தான். இதில் எந்த உரமும் சத்துக்களும் நான் கொடுக்கல. ஏன்னா அடிப்பகுதியில் தான் அந்த மண்ணை நான் போட போகிறேன். அந்த மேலே அந்த செடியை வச்ச பிறகு புது மண் வந்து கம்போஸ்ட் நிரப்பி நான் போடணும். இப்போ அந்த செடியை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கைப்பிடி வேப்ப முன்னாக்கு, எப்பயுமே இந்த வேப்ப முன்னாக்கு போடுறதுனால இந்த வேர்க்கரையான் பிரச்சனை அந்த செடிகளை தாக்காது. பூக்கும் செடிகள் வந்து நல்லா பூக்குங்க. வேர்க்கரையான் வந்துருச்சு அப்படின்னாவே இந்த மாதிரி பூக்கும் செடிகளுக்கு வந்து பிரச்சனை தான். இப்போ தூக்கி அந்த தொட்டியில் நான் வச்சுட்டேன்.
இந்த செடி வந்து கரெக்டாக திரும்ப வளர்ந்தா மட்டும்தான் அந்த மீதி மொட்டுக்கள் வந்து மலர ஆரம்பிக்கும். இல்லைன்னா செடி வந்து கருகிடும். இப்போ வச்சுட்டு அந்த குழிப்பகுதிக்கு என்ன பண்ணுறேன்னா, கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி செறிவான மண்ணாக மாற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மண்ணை கொட்டி அந்த கேப்ஸை வந்து நான் வந்து ஃபில்லப் பண்ணுறேங்க. நல்லா வந்து மண்ணெல்லாம் கொட்டி நிரப்புன பிறகு இப்போ இந்த சம்மங்கி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வாடிருச்சு. இந்த சம்மங்கி இலைகளை கொஞ்சம் நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுறலாம். ஏன் அப்படின்னா இது நல்லா அடர்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே இது வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு புதிய பூத்தண்டுகள் வந்து நமக்கு கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து நான் அந்த எல்லா சம்மங்கி இலைகளையுமே மண் தெரிகிற மாதிரி வந்து ப்ரூன் பண்ண போகிறேன். எதுக்காக மண் தெரியணும் அப்படின்னா, அந்த மண்ணுக்கு சன்லைட் வந்து கிடைச்சிது அப்படின்னா இந்த செடி வந்து சீக்கிரமே இன்னும் ஃப்ரெஷ்ஷாக முளைச்சி வந்துடுவாங்க. நிறைய பூக்காம்புகளும் கிடைப்பாங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் சம்மங்கி செடியை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி அசால்ட்டாக நீங்கள் அடுத்தடுத்து பெரிய பெரிய க்ரோ பேக்குக்கு மாற்ற முடியும். இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாதுங்க, நான் ரெண்டாவது தடவை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து இன்னும் இன்னும் அடர்த்தியாக தான் எனக்கு வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்மங்கி செடியை ஒரு பெரிய க்ரோ பேக்குக்கு நான் மாற்ற போகிறேன். ஒரு மூணு அடிக்கு மூணு அடி க்ரோ பேக் வாங்கி தான் மாற்றணும். ஸோ இப்போதைக்கு இவங்க இங்கே இருக்கட்டும். அதனால தான் ஒரு பழைய உடஞ்ச பிளாஸ்டிக் கேனை வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா இவங்களை நான் திரும்ப இன்னொரு க்ரோ பேக்குக்கு மாற்றுறப்ப இந்த பிளாஸ்டிக் கேனை வந்து அப்படியே உடச்சி விட்டுட்டு அந்த செடியை வந்து அழகாக நான் வெளியில் எடுத்துருவேன். பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு அந்த சம்மங்கி செடியை வச்சுட்டு சைடெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு மேலே மண் நல்லா சத்தான செறிவான மண்ணை கொட்டிட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இப்போ அந்த பூத்தண்டு நல்லா வளைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதை நான் இழுத்து கட்டணும். இதே மாதிரி மாற்றுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் செய்ய வேண்டியது
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
நேற்றொரு கோலமடி பாசம் இது போட்டது பாலமடி, ஏற்றுது பாரமடி இருவிழிகள் எழுதிய கோலமடி.